அதிமுக ஆட்சி காலத்தில் போராளியாக இருந்த பல பேர் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே கோமாளியாக கொத்தடிமையாக மாறிட்டாங்க. அந்த பட்டியலில் முக்கியமான இடம் பெறக்கூடிய நபர் தான் இந்த கோவன். சமீபத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்திலேயே பொதுவெளியில் பேசக்கூடாத வார்த்தையை பேசி வசமாக சிக்கியிருக்காரு இந்த கோவன் அவர்கள். அது குறித்து நாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். முதல்ல யார் இந்த கோவன் அப்படின்னு பார்த்தோம்னா, மக்கள் கலை இலக்கிய கழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சார்ந்தவர். தொடர்ச்சியாக வந்து மக்களுடைய பிரச்சனைகளை பாடல்கள் மூலமாக, அது ஒரு கலை வடிவம், அந்த பாடல் மூலமாக வந்து அவர்கள்ட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துறது இவருடைய பிரதான வேலையாக இருந்தது. இதெல்லாம் அதிமுக ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இப்போ மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக இருந்தாருன்னே சொல்லலாம். மூடு டாஸ்மாக் மூடு அப்படின்னு இவர் போட்ட பாடல்கள்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் சென்று சேர்ந்தது. ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தியது. எந்த அளவிற்கு வந்து மக்களுடைய பிரச்சனையை இந்த ஒரு கலை வடிவத்தில் கொண்டு வராங்களேன்னு சொல்லி பலரும் வந்து சில்லறையை சதற விட்டுருப்பாங்கன்னே சொல்லலாம்.
மூடு டாஸ்மாக மூடு.
ஆனால் இப்படிப்பட்ட கோவன் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு சைலண்ட் மோடுக்கு வந்து போயிட்டாரு. என்னங்க இது, திமுக ஆட்சியிலேயுமே அந்த பிரச்சனைகள் இருக்கே, டாஸ்மாக் மூடலையே, சட்ட ஒழுங்கு சீராகலையே, ஆனால் இவருடைய குரல் கேட்கலையே அப்படின்னு பலரும் கேட்டதுண்டு. ஸோ அப்படியாக இவரை தேடி தேடி அலைஞ்சப்போ சமீபத்தில் இவர் ஒரு பாடல் ஒன்று பாடியிருக்காரு பாருங்க.
உஷாரு உஷாரு தவெக உஷாரு.
உஷாரு உஷாரு தவெக உஷாருன்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தை வந்து ரொம்ப கலாய்ச்சி பேசுகிறேன் அப்படிங்கிற அடிப்படையில் விஜய் அவர்கள் சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. பெண்கள் வந்து தமிழ்நாட்டில் பாதுகாப்பாக இருக்க முடியறதில்ல, பெண்களோட பாதுகாப்பு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது, தினந்தோறும் அது மாதிரியான செய்திகள் ஊடகங்களில் வர்றது இங்கே பெண்களுடைய பாதுகாப்பை வந்து கேள்விக்குறியாக்குதுன்னு ஒரு நியாயமான கருத்தை பேசியிருந்தார். விஜய் மீது நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு அவர் பேசிய கருத்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்றாக இருந்தது. அதற்கு வந்து இவர் இங்கே வந்து பதில் சொல்றாரு, பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னு நீ சொல்லாத தம்பி, உன் வீட்டில் உள்ள பெண், அதாவது விஜயோட மனைவி அவர்கள் தான் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி விஜயை விட்டு பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்னு விஜயை தனிப்பட்ட ரீதியில தாக்கி அந்த மேடையில் வந்து பேசுறாரு.
தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? உன் வீட்டுல உன் மனைவிக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி தான் உன்னை விட்டு அந்த புள்ள ஓடுனுச்சு.
மேலும் வந்து விஜய் அவர்கள் கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய திருமணத்திற்கு தனி விமானத்தில் trishaவோடு சென்றாரு அப்படிங்கிற மாதிரி விமர்சனத்தையும் அவர் வந்து முன்வைக்கிறார்.
தனி விமானத்துல போன அந்த விமானத்துல நீ இருந்த, இன்னொரு பொண்ணு இருந்துச்சு. அது யார் தெரியுமா? அதோட உட்பி.
ஸோ இது என்ன விஷயம் அப்படின்னா, இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து சமூக வலைதளங்களில் ரொம்ப தீயாக பரவிட்டு இருக்கு. பலருமே வந்து இதுதான் நீங்கள் வந்து பெண்ணியத்தை போற்றக்கூடிய விதமா, இல்லை இதுதான் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய அரசியலா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் முன்வைக்கிறாங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டியது, திராவிட இயக்க தமிழர் பேரவை நடத்தக்கூடிய சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா தான் இது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சு.ப.வீ அவர்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி தான் இது. சுபவீரபாண்டி நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கக்கூடிய மேடையில், அருண்மொழி அவர்கள் பங்கேற்கக்கூடிய மேடையில் இப்படி பேசுறது சரியா? செந்தில் பாலாஜி அவர்களும் அங்கே இருக்கார். என்னதான் அமைச்சர் பதவியை அவர் இழந்தாலும் அங்கே இருக்கிறது நம்ம கவனிக்கத்தக்கது. இப்போ இப்படிப்பட்ட ஒரு மேடையில், ஒரு பொது வெளியில் நடிகர் விஜய் அவர்கள் இன்று ஒரு அரசியல் கட்சி தொடங்கி ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருக்கும் பொழுது எதிர் தரப்பினரை இப்படி தான் விமர்சிப்பதா?
அப்படிங்கிற கேள்வியை பலரும் எழுப்பிட்டு வராங்க. இந்த வீடியோவுக்கு தங்களுடைய வலிமையான கண்டனங்களையும் எழுப்பிட்டு வராங்க. இது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வரும்பொழுது திமுக சார்பாக இவர்கள் வந்து போயிடுவாங்க. திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது ஒரு நடுநிலை போராளியாக, மக்கள் போராளியாக தங்களை காட்டிக் கொள்வாங்க. ஆனால் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இவர்கள் எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம். பெரிய அளவில் மக்கள் யாரும் இவர்களை வந்து கண்டுகொள்வது இல்லை. அன்றைக்கு லட்சக்கணக்கில் இவர்களுடைய வீடியோவை பார்த்த மக்கள் இன்றைக்கு இவர்கள் எங்கே இருக்காங்கன்னு தேடி தேடி பார்க்கக்கூடிய அளவில் தான் இவர்களுடைய வளர்ச்சிங்கிறது இன்றைக்கு இருக்குது. மேலும் வந்து விஜய் அவர்கள் சொன்ன விமர்சனத்துக்கு ஒரு டேட்டாவோட ஒரு பதில் ஒன்று சொன்னார். அதற்கும் நம்ம பதிலடி கொடுத்துடலாம். அதாவது உத்தரப்பிரதேசத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி ரெண்டுக்குள்ள இருபதாயிரத்துலேருந்து இருபத்தோராயிரம் வரைக்குமான செக்ஷுவல் அசால்ட், பா பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் வெறும் ஆறாயிரம் தான் நடந்திருக்கு. தமிழ்நாடு தான் இருக்கிறதுலேயே குறைவான பாலியல் குற்றங்கள் நடந்த மாநிலம். அதனால் தமிழ்நாடை பற்றி தப்பாக பேசக்கூடாது விஜய் அவர்கள்னு சொல்கிறார். இதில் நமக்கு என்ன கேள்வி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடுங்கிறது காலகாலமாக அப்படி தான் இருக்குது. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இது ஒன்றும் குறையிலையே. அப்படி பார்த்தா அதிமுகவோட ஆட்சி காலத்தில் இதே மாதிரி தான் குற்ற சம்பவங்கள் நடக்குது, சட்ட ஒழுங்கு சீர்கெடுது. அப்படிங்கும்போது அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? அப்போ நீங்கள் இதே மாதிரி வந்து பாட்டு பாடலையா? மக்கள் மத்தியில் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தலையா? அப்போது இரண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அதிமுக ஆட்சி காலத்திலையும் உத்தரப்பிரதேசத்தை விட, குஜராத்தை விட, மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் குற்ற சம்பவங்கள் கம்மியாக தான் நடந்திருக்கும். ஸோ அப்பெல்லாம் வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்து கேள்வி கேட்ட கோவன் அவர்கள் இப்போ எதுக்கு ஊபியை கம்பேர் பண்ணுறாரு? இவர் வந்து எதுக்கெடுத்தாலும் வந்து ஊபியை விட தமிழ்நாடு சிறப்பு அப்படின்னு சொல்லி திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுனால தான் இன்று இவரும் ஒரு ஊப்பியாக மக்களால் அறியப்படுகிறார்.